புதுச்சேரி சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சிறுமியின் பெற்றோரை சந்தித்து டிஜிபி ஸ்ரீனிவாஸ் ஆறுதல் தெரிவித்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். தற்பொழுது டிஜிபியிடம் அவர் சிறுமியினுடைய பெற்றோர்கள் ஏதேனும் கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்களா? மேலும் தொடர்ந்து அங்கு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுமா? இவருடைய தலைமையில் என்ன நிலவரம்?
புதுச்சேரி 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி மட்டுமல்ல, தமிழகத்துல மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் நேற்று முழுவதும் ஆங்காங்கே போராட்டம். சிறுமியோட உடல் பிரேத பரிசோதனை முடிந்து அவரோட பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டு சிறுமியோட வீட்டுல தற்போது உடல் வைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாதுகாப்பு வலயத்துல புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதி கொண்டு வரப்பட்டிருக்கு. நூற்றுக்கணக்கான போலீசார் அங்க பாதுகாப்பு பணி ஈடுபட்டிருக்காங்க. தற்போது டிஜிபி ஸ்ரீனிவாஸ் சிறுமியோட பெற்றோரை சந்திச்சு ஆறுதல் கூறினாரு. அப்போது அவங்க அம்மா சொல்ற விஷயம், குற்றவாளிகளுக்கு தண்டனை வேணாம், அவர்களை கொல்லுங்கள் அப்படின்னு கண்ணீர் மல்க டிஜிபியிடம் அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த சம்பவம் அங்க இருக்கிறவங்ககிட்ட மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. பாவம் தாயோட கதறல் அங்க இருந்தவங்க பாவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. தற்போது டிஜிபி ஸ்ரீனிவாஸ் அந்த பகுதி முழுவதும் இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல சிறுமியோட உடல் அடக்கம் செய்வதற்கு இடுகாட்டுக்கு எடுத்து செல்ல போறாங்க. அந்த பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டை கொண்டு வந்து தீவிர பாதுகாப்பு பணியும் தற்போது ஸ்ரீனிவாஸ் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல சிறுமியோட இறுதி ஊர்வலம் தொடங்க இருப்பதா தற்போதைய தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
ரைட், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.